Hi friends, welcome to my YouTube channel UriMai kural. ரொம்ப நாள் ஆச்சு எல்லாருமே இந்த யூனிக் எக்ஸ்போர்ட்டில் என்ன சார் அப்டேட் ஆச்சு, என்ன சார் அப்டேட் ஆச்சு, ஏது சார், என்ன சார் அப்படின்னு சொல்லி ரொம்ப பேர் நம்மளுக்கு வந்து கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. தனிப்பட்ட முறையில் நிறையா லீடர்ஸ் நம்மளுக்கு கால் பண்ணி பேசுகிறாங்க. பாதிக்கப்பட்ட நபர்கள் சைட்லேருந்து கால் பண்ணி பேசுகிறாங்க. நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், இந்த யூனிக் எக்ஸ்போர்ட் பிரச்சனையிலேருந்து நான் எந்த இதுவும் தலையிட மாட்டேன் அப்படிங்கிறத ஆல்ரெடி சொல்லிட்டேன். உங்களுக்குன்னு ஒரு சங்கம் உருவாகி இருக்குது, அந்த சங்கத்தை நீங்கள் வழி நடத்துங்க. சங்க நிர்வாகிகள் அவங்க வந்து கேள்விகள் கேளுங்க. ஏன்னா ஒரு பக்கமாக அவங்க வந்து சாஞ்சிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பல நபர்கிட்டேருந்து நம்மளுக்கு குற்றச்சாட்டாக வந்துக்கிட்டு இருக்கு. நம்மளோட கடமை நம்ம செஞ்சு முடிச்சாச்சு, அதுக்கடுத்து நீங்கள் தான் செய்யணும். பாதிக்கப்பட்ட நபர்கள் தான் நீங்கள் வந்து உங்கள் சைடில் இருந்து என்னென்ன கேள்விகள் கேட்க முடியுமோ அரசாங்கத்துக்கிட்டையும் அதிகாரிகள்கிட்டையும் காவல்துறை நண்பர்கள்ட்டையும் நீதிமன்றத்திலையும் நீங்கள் வந்து போராடுங்க. உங்களுக்காக போராடுங்க, அடுத்தவங்களுக்காக போராடணும் அவசியம் கிடையாது. ஏன்னா எல்லாரும் எனக்கிட்ட கணேஷ் சார் நீங்கள் வாங்க, நீங்கள் வந்து செஞ்சு கொடுங்க அப்படின்னு யாருக்குமே நம்ம வந்து ஸ்பூன் ஃபீடிங் பண்ண முடியாது. சரியா? சொல்லுவாங்களா, வாழைப்பழத்தை உரிச்சு உரிச்சு ஊட்ட முடியாது. நீங்கள் உங்களுக்கான போராட்டத்தை ஈடுபடுங்க, உங்களுக்கான கோரிக்கையை முன்வைங்க. எங்கெங்கே மனு கொடுக்கணுமோ கொடுங்க, எங்கெங்கே போராட்டம் பண்ணணுமோ போராட்டம் பண்ணுங்க. உங்களுக்கான உரிமையை நீங்கள் கேட்குறதுக்கு என்றைக்குமே தயங்காதீங்க. ஏன்னா ரொம்ப பேர் வந்து அமைதிப்படுத்தவும் உங்களை வந்து என்ன சொல்கிறது காம்ப்ரமைஸ் பண்ணி எப்படி வாங்கி கொடுத்துருவோம் சார், அப்படி பண்ணிடுவோம் சார், இப்படி பண்ணிடுவோம் சார், இந்த இன்றைக்கி முடிஞ்சிடும் சார், நாளைக்கு முடிஞ்சிடும் சார், இந்த ட்ராமா கடந்த மூணு வருஷமாக நம்மளும் பார்த்துட்டோம், நம்மளும் செஞ்சுட்டோம். வாய்ப்புங்கிறது ஒரு தடவை கொடுக்கலாம், ரெண்டு தடவை கொடுக்கலாம், நாலு தடவை கொடுக்கலாம், ஐநூறு தடவையாக வாய்ப்பு கொடுப்பீங்க ஒவ்வொருத்தருக்கும். சரியா? சமாதான பேச்சுவார்த்தைக்கு பணம் தரமாட்டாங்கங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அடுத்து நீங்கள் என்ன செய்யணுமோ அதை செய்யுங்க. அதை செய்ய விடாமல் தடுக்கிறாங்க. இங்கே இதுதான் பிரச்சனை. பணம் கிடைக்காதுங்கிறது நூற்றுக்கு நூறு உண்மையாகிப்போச்சு. அப்போ அடுத்து என்ன பண்ண முடியும்? ஆனால் நம்பிக்கை எப்படி ஊட்டுவாங்கன்னா, சார் அமெரிக்காவிலேருந்து வந்துட்டு இருக்கு சார், ஆஸ்திரேலியாவிலேருந்து வந்துகிட்டு இருக்கு சார், சார் துபாயிலேருந்து அப்படியே கோடி கணக்கில் அப்படியே கொட்ட போகுது சார், மழையாக வரப்போகுது சார், இந்த டீலிங் போட்டுட்டு இருக்கோம் சார், இந்த நம்ம அடகு வச்சுருவோம் சார், இந்த அடமானம் வச்சுருவோம் சார், இந்த இங்கே லோன் வாங்கிடுவோம் சார், இந்த இங்கேருந்து வந்துடும் சார், அப்படியே ட்ராமா மட்டும்தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மக்கள் வந்து இன்றைக்கி வந்துடும், நாளைக்கு வந்துடும், நாளை கழிச்சு வந்துடும், இந்த நாளை நாளைக்கு வந்துடும், இந்த போராட வேணாம், போராடினா பணம் கொடுக்க மாட்டாங்க, கம்ப்ளைண்ட் பண்ணால் அது செய்ய மாட்டாங்க அப்படின்னு சொல்லி தவறான கண்ணோட்டத்தில் இன்னமும் இருக்காங்கங்கிறதா மன வருத்தமாக இருக்குது. இப்படிப்பட்ட நபர்கள்ட்ட இருந்து நீங்கள் ஜாக்கிரதையாக இருங்க. நம்மளோட நோக்கம் ஒன்லி ஃபார் அவேர்னஸ் மட்டும்தான். நம்ம இதுக்கு முன்னாடி நிறைய பண்ணிட்டோம். உங்களுக்காக எவ்வளவு எவிடன்ஸ் வந்து கொடுக்க முடியுமோ இவங்களோட முகத்திரைய மூஞ்சியை நம்ம கிழிச்சிட்டோம். ஏன்னா இவங்க ஃபுல்லாக பொய் ட்ராமா பித்தலாட்டத்தை தவிர வேற எதுவுமே பண்ணுறது இல்லைங்கிறது உண்மை. பணம் வாங்கும்போது ஜாலியாக இருந்துச்சு, சந்தோஷமாக இருந்துச்சு. ஆனால் இப்போ திரும்பி பே பண்ணணும், இல்லை ஏமாந்த பணத்தை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி முன் வரதில் ரொம்ப பேருக்கு வைத்தறிச்சலாக இருக்குது. ஏன்னா அவங்க சம்பாரித்த பணம் அவங்கள விட்டு போகக்கூடாது, அதை எப்படியாவது எந்த சூழ்நிலையாவது விட்டு கொடுக்காம நம்ம வந்து காப்பாற்றி வைக்கணும் அப்படின்னு சொல்லி பல நபர்கள் பல்வேறு விதமான முயற்சிகள் ஈடுபட்டு இருக்காங்க. ஒருத்தர் ஒருத்தர் குற்றம் சாட்டுறது, ஆனால் நேரில் பார்க்கும்போது கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்கறது, இது எந்த வகையில் நியாயம்னு தெரியல. தனிப்பட்ட முறையில் அவன் ஏமாத்திட்டான், இவன் ஏமாத்திட்டான், இவன் திருடன், இவன் தான் சம்பாரிச்சிருக்கான்றது. ஆனால் நேரில் பார்க்கும்போது ஒன்னோட ஒன்று முத்தம் கொடுத்து ஐயா சாமி நீதா உலகம், நீதா கடவுள், நீதா சாமி அப்படின்றது, இது எந்த வகையில் நியாயம்? பாதிக்கப்பட்ட மக்களாகிய நீங்கள் அரசாங்கத்தை நம்புங்க, நீதிமன்றத்தை நம்புங்க, காவல்துறையை நம்புங்க, சட்டத்தை நம்புங்க. வேற எதுவுமே உங்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுக்காது. ரொம்ப பேர் இந்தா தந்துடுறேன் அந்தா தந்துடுறேன்னு சொல்லி அவர்களோட சொந்த லாபத்துக்காக வேலை பார்த்துட்டு இருக்காங்க. சங்கம் அப்படின்னு சொல்லி நீங்கள் உருவாக்கி வச்சுருக்கீங்க, அந்த சங்கத்துக்கான பணம் நீங்கள் கொடுத்துருக்கீங்க. நீங்கள் சங்க நிர்வாகிகள்கிட்ட கேள்வி கேளுங்க. நிர்வாகிகள் சரியில்லைன்னா நிர்வாகிகளை சேஞ்ச் பண்ணுறதுக்கான என்ன ஏற்பாடோ உங்கள் சங்கத்தில் இருந்து நீங்கள் முயற்சி பண்ணுங்க. சரியா? யார் வேலை செய்யலையோ, யார் மக்களுக்கு ஆதரவாக செயல்பட மறுக்கிறாங்களோ அவங்கள வந்து பதவியிலிருந்து தூக்கிட்டு வேற ஆளை உங்களுக்கு பிடிச்ச யாரை வேணுமோ நீங்கள் வச்சு நீங்கள் சங்கத்தை நடத்துங்க. சங்கம் மக்களுக்காக உருவாக்கப்பட்டது, ஏதோ ஒரு தனிப்பட்ட நபருக்காக சங்கம் உருவாக்கப்படலை. சரியா? சங்கத்தில் மொத்த சங்கமே தவறு கிடையாது. சங்கத்தில் இருக்கிற அதிகாரத்தில் இருக்க நபர்கள் தவறு அப்படின்னா அந்த நபர்களை நீங்கள் மாற்றுங்க. சங்க நிர்வாகிகள் இருக்காங்க, பொதுக்குழு இருக்குது, செயற்குழு இருக்குது. உங்கள் நிர்வாகிகளை கூட்டம் போட்டு அவங்க மேலே நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்து அவங்கள பதவியிலிருந்து எடுத்துட்டு புது ஆளை போடுங்க. என்கிட்ட குறை சொல்லி ஒன்றும் ஆக போகிறதில்ல. உங்கள் சங்கம் நீங்கள் தான் முடிவு பண்ணணும், நீங்கள் தான் செய்யணும். மக்களாகிய நீங்கள் தான். நான் வந்து உருவாக்குறதுக்கு ஒரு புள்ளி மட்டும்தான் வச்சிருக்கேனே தவிர மற்றபடி உருவாக்குனது எல்லாமே மக்களும் சங்க நிர்வாகிகளும் சேர்ந்து தான். அதில் யாரோ ரெண்டு பேர் நாலு பேர் மூணு பேர் செயல்படாமல் இருக்காங்க, இல்லை வேறு மாதிரி அவங்க வந்து டீலிங் போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சந்தேகம் வந்துச்சுன்னா அதுக்கான ஆதாரத்தை கொடுத்துட்டு அவங்க மேலே நடவடிக்கை எடுக்க சொல்லுங்கள். ஏன்னா எந்த ஒரு சங்கமும் கரெக்டாக செயல்பட்டாதான் அது ஒழுங்காக போய் சேரும். ஆனால் இதை செயல்பட விடாமல் தடுக்கிறாங்க, பேக்டோர் என்ட்ரி கொடுக்குறாங்க, அமைதிப்படுத்துகிறாங்க. யார் யாருன்னு அவங்களுக்கு சொல்ல விரும்பலை, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நீங்கள் என்ன செய்யணும்னு விருப்பப்படுறீங்களோ உங்கள் முறைப்படி நீங்கள் செய்யுங்க. ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் நான் தெளிவாக சொல்லிடுறேன், யாரையுமே நம்பாதீங்க, யாரையுமே நம்பாதீங்க. நீங்கள் கொடுக்க வேண்டிய புகாரை சரியாக, உண்மையாக, நேர்மையாக எப்படி நீங்கள் புகார் கொடுக்கணும்னு விருப்பப்படுறீங்களோ அந்த புகாரை கொடுத்து நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிக்கை தாக்கல் பண்ணதுக்கப்புறம் உங்கள் கேஸ் தனிப்பட்ட முறையில் விசாரிக்க வருவாங்க. அப்போ பாதிக்கப்பட்ட சைடில் இருந்து உங்களோட லாயரும் அரசாங்க லாயரும் எதிர்த்தரப்பு லாயரும் உங்களை வந்து கேள்விகள் கேட்பாங்க. நீங்கள் கொடுத்த புகாரோட உண்மைத்தன்மையை பற்றி. அந்த உண்மைத்தன்மை சரியாக இருக்கும் பட்சத்தில் உங்கள் சைடில் தீர்ப்பு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லாட்டினா தீர்ப்பு வரதுலையும் உங்களுக்கு பிரச்சனையாகும். முதல்ல இதை புரிஞ்சுக்கோங்க. சட்டம் என்றைக்குமே ஆதாரங்களை மட்டும்தான் பார்க்கும், தகுந்த சாட்சியங்களையும் ஆதாரத்தையும் மட்டும்தான் பார்த்து எவிடன்ஸ் கொடுக்கும். அதனால் நீங்கள் உங்கள் சைடில் இருக்கிற நீங்கள் கொடுத்த புகாரோட உண்மைத்தன்மை, நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், புகாரோட உண்மைத்தன்மையை நீங்கள் சரியாக வச்சுக்கோங்க. அதுக்கான ஆதாரத்தை நீங்கள் திரட்டி வச்சுக்கோங்க, உங்களால் எவ்வளவு முடியுமோ.
ஒரு லீடரை பற்றி பல்வேறு சொத்து பட்டியல், பல்வேறு நகை, biscuit, gold biscuit, gold coin, gold chain, இடம் வாங்கினது, வீடு வாங்கினது, இப்போ கைமாற்றி விட்டது, இந்த ஆதாரத்தை ஃபுல்லாக ஒருத்தருக்கு ஒருத்தர் கொடுத்து சப்போர்ட் பண்ணி வச்சுக்கோங்க. நீதிமன்றம் கேட்கும்போது உங்கள் லீடர் எவ்வளோ சம்பாரிச்சிருக்காரு, அது என்ன பண்ணியிருக்காரு, எப்போ விற்றுருக்காரு, யாருக்கு விற்றுருக்காரு, இந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் வந்து சொல்லுங்கள். அப்போ அந்த சொத்தை திரும்ப ரெக்கவரி பண்ணுறதுக்கு, ஆர்டிஓ மூலமாக ரெக்கவரி பண்ணுறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கும். அப்போ அதை வந்து பிரித்து கொடுக்கும்போது உங்களுக்கு அதிகமான தொகை வரதுக்கு வாய்ப்பாக இருக்கும். அதனால் அந்த வேலையை நீங்கள் பண்ணுங்கள். நீதிமன்றத்தை நம்புங்க. சட்டம் தான் சவுக்கடி கொடுத்து செய்யும், பொறுமையாக தான் இருக்கும். ஆனால் ஒவ்வொரு அடியும் ஸ்லோவாக நடைபெறும். உங்களுக்கு யாரை பிடிச்சதோ, எந்த வழக்கறிஞரை பிடிக்குதோ அந்த வழக்கறிஞரை பிடிச்சி நீங்கள் வந்து உங்களோட கேஸை வாதாடி நீதிமன்றம் மூலமாக அதை வந்து ஜெயிக்க பாருங்கள். மற்றபடி தனிப்பட்ட முறையில் புலம்புறதாலேயோ தனிப்பட்ட முறையில் செய்கிறதாலேயோ எந்த வித பயனும் கிடையாது. இதை நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன். உங்களோட சொந்த முயற்சி, மக்களாகிய நீங்கள் எல்லாரும் ஒன்று செஞ்சு, பாதிக்கப்பட்ட மக்கள் எல்லாருமே ஒன்று செஞ்சு நீங்கள் என்ன பண்ணணுமோ முயற்சி பண்ணுங்கள், கேள்விகள் கேளுங்க. நீங்கள் காசு கொடுத்துருக்கீங்க, சங்கம் உங்களுக்கான சங்கம், அதுக்கான கேள்விகளை நீங்கள் கேளுங்க. என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்து அப்டேட் ஆகிட்டு தான் இருக்குது. நம்மளோட நோக்கம் சட்டத்துக்கு உட்பட்டு அரசாங்கத்துக்கு என்ன சொல்லுதோ அந்த வழிமுறைப்படி, கோர்ட் என்ன சொல்லுதோ அது மாதிரிப்படி நடங்க. அது ஒன்று தான் உங்களுக்கு தீர்வாக கொண்டு வந்து சேர்க்கும். Thank you very much வாட்சிங் this video. Jai Hind.